Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது உலக அதிசயம் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அது மாதிரியான ஒரு பார்க் செட்டப் இது. நியூ டவுன் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம். நான் காட்டுறேன் பாருங்கள். 120 ருபீஸ் 4 பேருக்கு. அப்படின்னா ஒருத்தருக்கு 30 ரூபாய் வருது. செம்மையாக இருக்குது பார்க்கு. வெஸ்ட் பெங்கால் வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி இடம்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு காட்டுறேன். ஏர்போர்ட் இங்கே பக்கத்தில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஃப்ளைட் பறந்து போகிறதெல்லாம் தெரியுது, மேலே கீழேருந்து மேலே போகிறதெல்லாம். வாங்க இப்போ நம்ம போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஈவினிங் டைமில் வாங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஜேஜேன்னு இருக்குது பாருங்கள், கூட்டமே செம்மையாக இருக்குது. இங்கே வந்து சின்ன பசங்க விளையாடுற பார்க் மாதிரி என்ட்ரன்ஸில் இருக்குது. இன்னும் உள்ளே போனால் அழகழகான விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாப்பா இங்கே விளையாடணும்னு சொல்கிறா, அதனால அவளை கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அப்புறம் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறேன். பாப்பா எல்லோரும் போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து 7 wonders இருக்குது. அதாவது உலக அதிசயம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து தனியாக நம்ம டிக்கெட் எடுக்கணும் போல். இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு 30 ரூபான்னு என்ட்ரி டிக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்கோம். இப்போ அந்த 7 wonders பார்க்கறதுக்கு அது பாருங்கள், அங்கே போர்டு வச்சுருக்காங்க, 7 wonders ticket கவுண்டர்னு போட்டிருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம இப்போ டிக்கெட் எடுத்துக்கிட்டு உள்ளே போய் 7 wonders உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
என் ஹஸ்பண்ட் டிக்கெட் வாங்க நின்றுட்டுருக்காரு. இங்கே யூபிஐயில் கூட பேமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
7 wonders பார்க்குறதுக்கு டிக்கெட் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி 30 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதாவது 3 வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்குமே வந்து 30 ரூபாய்க்கு டிக்கெட் போடுவாங்க. 3 வயசு கம்மியாக இருந்தால் டிக்கெட் கிடையாது. ஓகே வாங்க போகலாம். இங்கே தான், இதுக்குள்ளே தான் இருக்குது.
இப்போ டிக்கெட்டு கொடுத்துட்டு உள்ளே போக போகிறோம். டிக்கெட்டை வந்து நம்ம கொடுத்தோன்னே கிழித்து நம்ம கையிலேயே கொடுத்துட்றாங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போக வேண்டியது தான். உள்ளே போகும்போதே என் பசங்களுக்கெல்லாம் ஒரே குஷி.
pyramid வச்சுருக்காங்க. இது pyramid தானே, எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே உள்ளே வந்ததுமே நமக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் வரும். எங்கள் பாப்பாவும் அப்படி தான் போயிட்டு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் pyramid தெரியும்.
நீங்கள் ஏதாச்சும் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வரலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே இருந்து உலக அதிசயம் எல்லாத்துக்கூடயும் வச்சு செமையாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். அப்படி நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஈவினிங்கில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் வெயிலில் வரும்போது நமக்கு அவ்வளோ என்ஜாய் பண்ணவே முடியாது. எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்போ பிரமிட்குள்ளேயும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரியான கூட்டமாக இருக்குது. ஈவினிங் டைமில் தான் நிறைய கூட்டம் வராங்க. பட் நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட்டு தான். நாங்கள் வரும்போது மணி வந்து 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு 4 மணி 3 மணி வாக்கில் வந்தீங்கன்னா வந்து இங்கே நிறைய இடம் இருக்குது, போட்டிங்லாம் இருக்குது. பட் நாங்கள் 5 மணிக்கு வந்ததால் அது எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு நம்ம அதை பார்க்கலாம் வாங்க, உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வர்றதா இருந்தால் ஒரு 3 மணிக்கு உள்ளே என்ட்ராகிற மாதிரி பார்த்துங்க, அப்போ தான் எல்லாமே பார்க்க முடியும். சுற்றி செவரெல்லாம் இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மம்மியோட கல்லறை அதுவும் இருந்துச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸாக்டாக என்ன இருக்கோ அதே மாதிரியே பண்ணியிருக்காங்க. பிரமிட்லேயே எத்தனை pyramid வச்சுருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் பெருசாக சின்னதாக. அந்த பக்கம் கொலோசியம் இருக்குது, இது வந்து taj mahal இருக்குது, இது வந்து Christ of redeemer அது இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து பெட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கட்டடத்தை. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெட்ராவை போய் பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு ஃபோட்டோ ஷூட் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். I think pre wedding photo shoot எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ளாஷ் போயிட்டே இருக்கு பாருங்கள் கண்டினியூஸாக, அதுதான் நடந்துகிட்ருக்கு. இந்த பொண்ணு தான் நல்லா மேக்கப்லாம் போட்டு ரெடியாக வந்திருக்காங்க, அழகாக இருக்குது. இந்த கட்டடத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கட்டடத்தோட பேர் petra jorden இருக்குது. இது வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுலேயே வந்து தண்ணீர் குழாய்களோடு அமைக்கப்பட்ட கட்டடம்னு யுனெஸ்கோலேருந்து இதை அங்கீகரித்து 7 ஒண்டர்ஸில் சேர்த்துருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்கே ஒரே சத்தம் போடுறாங்க வர எல்லாரும். ஏன் இவ்வளோ சவுண்ட் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. ரொம்ப அழகழகான சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க உள்ளே. உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளாஷ் கண்டினியூஸாக அடிச்சிட்ருக்குன்னு. அவ்வளோ ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க இங்கே. ஏன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசு புதுசாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எங்கள் பாப்பா கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா பாருங்கள். நிறைய சிற்பங்கள் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஈகிள் இருக்கா மாதிரி இருக்குது. நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். பட் ஆனால் இங்கே எல்லாரும் ரொம்ப கத்துறாங்க, தேவையே இல்லை, ஏன் இவ்வளோ கத்துறாங்கன்னே தெரில. பசங்க கத்திட்டே இருந்தாங்க. இந்த பக்கமாக பார்த்தா மறுபடியும் அந்த pyramid எல்லாமே தெரியுது. நாங்கள் போனோம் இல்லையா, அந்த பெட்ராக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பறவை இருந்துச்சு. புறான்னு நினைக்கிறேன். அதால் பறக்க முடியல, அதுக்கு ஏதோ முடியலன்னு நினைக்கிறேன்.
டச் பண்ணு லைட்டா.
எங்கள் பாப்பாலாம் ஒரே அதுங்களை தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருந்தா.
என்கிட்ட வந்துருச்சு.
அப்புறம் அது ஓடியே போச்சு. அது இவங்க கிட்டேருந்து தப்பிக்கணுன்னா பறந்து போகலாம், அதெல்லாம் பறக்க முடியல போல்.
பறக்க முடியலையா அதால பாவம்.
சும்மா அப்படி தட்டி காட்டுறேன் பாருங்க. ஏதோ பிளாஸ்டிக்கா இல்லை அட்டையா என்னன்னு தெரில, அது மாதிரி தான் இருக்குது.
எல்லா இடத்துலையுமே என்ன இருக்குன்னு அந்த போர்டு, அதோட வரலாறு எல்லாமே வச்சுருக்காங்க. ஈஸ்டர் ஐலாண்டில் இருக்க ஒரே, அதாவது எரிமலை கல் இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச மனித சிலைகளாக இது. ஸோ அது வச்சுருக்காங்க. அங்கே எல்லா இடத்துலையுமே லைட் செட் பண்ணியிருக்காங்க. நம்ம அது பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது நமக்கு சூப்பராக இருக்குது. இருட்டாக இருக்கிற இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறோமே அப்படின்ற மாதிரி இல்லை, நம்ம ஃபேஸுக்கு லைட்டு வந்து படுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து Christ of redeemer போயிட்டு பார்க்கலாம். எங்கள் பாப்பாவும் பாருங்கள், ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரியே கை நீட்டிட்டு நின்றுட்டுருக்கா, போஸ் கொடுத்துட்ருக்கா, ஃபோட்டோ எடுக்க சொல்லி ரெண்டு பேருமே அப்படி நின்றுட்டுருக்காங்க. இந்த சிலை பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோன்ற சிட்டியில் இருக்குது. இது முடிச்சுட்டு அடுத்து taj mahal பார்க்க போகிறோம். அஃப்கோர்ஸ் சொல்லவே தேவையில்ல, சிம்பிள் ஆஃப் லவ்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. taj mahal இப்போ போயிட்டு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஃபவுண்டைன் செட்டப் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம போயிட்டு டெல்லியில் போயிட்டு அங்கே சுற்றி பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. நானும் என் ஹஸ்பண்ட் கூட நின்று taj mahal கூட ஒரு வீடியோ மாதிரி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு வந்து உள்ளெல்லாம் அனுமதி கிடையாது, பட் சுற்றி பார்க்கலாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் taj mahal உக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது சமாதி எல்லாமே தெரியுது, அது மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸாக்டாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து அதில் இருக்க ட்ராயிங் எல்லாமே ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. taj mahal இங்கேருந்து இப்போ ரசிக்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கொலோசியம் போக போகிறோம். என்ட்ரன்ஸில் அழகாக ரெண்டு ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க, படை வீரர்கள் மாதிரி. இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். எல்லாரும் வந்து அந்த கொலோசியமில் ஜன்னல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் உட்காந்து தான் போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. நாமளும் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. எங்கள் பாப்பாலாம் அப்படியே உள்ளே பூந்து போகிறாங்க பாருங்கள். நானும் அது மாதிரி தான் இப்போ உள்ளே போக போகிறேன். போனால் அங்கங்கே எல்லாரும் ஒரு ஒரு இந்த ஜன்னல் மாதிரி இருக்கு இல்லையா கேப், அதில் தான் எல்லாரும் உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள்.
வீடியோ வேணா எடுக்கிறேன். இதுக்கு பேர் என்ன, போஸா?
இந்த கொலோசியம் இத்தாலியில் ரோம் நகரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு தியேட்டர் மாதிரி, அதாவது 50,000 மக்கள் கிட்டத்தட்ட உட்காந்து போர் வீரர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டு அவங்க வீரத்தை நிரூபிக்கிறது, அது அல்லது அனிமல் கூட சண்டை போடுறது, அதுக்கப்புறம் போர் கைதிகளோட சண்டை போடுறத வந்து உட்காந்து பார்க்கறதுக்காக இதை கட்டியிருக்காங்க. சென்டர் பார்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி அனிமல் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது உட்காந்து அதை பார்க்குற மாதிரியான செட்டப்பும் இருக்குது பாருங்கள். அடுத்ததாக great Wall of china பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லைட்டிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது தூரம் இருந்து பார்க்குறதுக்கு.
கொலோசியம் பக்கத்துலேயே இது இருக்குது.
எங்கப்பா போகிற பாப்பு?
Great of wall China.
Great Wall of China.
ரொம்ப லென்த்தாக இருக்குது படிக்கட்டு ஏறி போகிறதுக்கு. அது பாட்டுன்னு போயிட்டே இருக்குது. நாங்களும் அப்படியே நடந்து போயிட்டு அங்கங்கே பாருங்கள் நின்று நின்று போஸ் கொடுக்குறேன் இவ.
என்ன போஸா?
கொஞ்சம் தூரம் படிக்கட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கோட்டை மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வீரர்கள் நின்று பாதுகாக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரியான செட்டப் இருக்குது பாருங்கள். ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. பட் எங்கள் பாப்பா அதுக்கெலாம் கவலைப்படல. அவள் வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து அவளுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூப்பிட்டு வந்தோடனே ஒரே ஹாப்பி அவள். எப்படி பாருங்கள் எவ்வளோ ஆட்டம் போட்டுட்ருக்கான்னு. நீங்களும் சரி குழந்தைங்களும் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு செமையான இடம், ஒர்த்தான இடம். அதுக்குன்னு தனியாலாம் இவங்க எந்த சார்ஜும் பண்ணல. கேமரா அதுக்கெலாம் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அங்கங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே உள்ளே வந்து கேக்கு, பீட்சா அந்த மாதிரி பேக்குடு ஐட்டம் எல்லாமே கிடைக்குது. பட் விலை தான் ஜாஸ்தியாக இருக்குது. 20 ரூபாய் விற்க வேண்டிய பொருள் 60 ரூபாய்க்கு விற்கிது. அப்புறம் இங்கே தண்ணி கிடைக்குது பார்த்துக்குங்க. மினரல் வாட்டர் தான். நம்ம 2 ரூபா போட்டோன்னா இந்த மாதிரி தண்ணி கிடைக்குது. கேனில் பிடிச்சிக்கலாம், 1 லிட்டர் கிடைக்கும்.
7 wonders பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கொலோசியம் பின்னாடி தெரியுதுன்னு நினைக்கிறேன் லைட்டாக. என்ட்ரி ஃபீஸ் வந்து 30 ருபீஸ் கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் இந்த 7 wonders பார்க்கறதுக்கு பர் ஹெட் வந்து 30, அதாவது 30 + 30 பர் ஹெட் 60 ருபீஸ் ஆகுது. என்ன கேட்டால் 60 ருபீஸ் வேர்த்துன்னு தான் சொல்வேன். செமையாக இருக்குது. அதுவும் ஈவினிங் டைமில் இந்த லைட்டிங்கோடு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து பசங்களுக்கு விளையாடுறதுக்கான பார்க்கு, அதாவது ஸ்லைடு, அதுக்கப்புறம் வந்து ஸ்விங்கு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பார்க் செட்டப்பு. சண்டேஸில் வந்து 12 மணிக்கே வந்து என்ட்ரி போட ஆரம்பிக்கிறாங்க. என்ட்ரி உள்ளே விடுறாங்க. போட்டு 8:30 மணி வரைக்கும் விடுறாங்க. மற்ற சாட்டர்டே வீக் டேஸில் வந்து சாட்டர்டேலேருந்து மண்டே வரைக்கும் 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 8:30 வரைக்கும் விடுறாங்க. ஆஃப்டர்நூன் 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது சொல்லு இது பார்க்கறதுக்கு?
அப்படியே உண்மையான மாதிரியே நேச்சுரலா இருக்கு.
நேச்சுரலாக இருக்கா? இங்கே பாருங்க, அப்படியே அருவி மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. லைட்டிங்கோட பார்க்க இன்னும் அழகாக இருக்குது.
வித் மியூசிக்கோட இந்த ஃபவுண்டெயினு, கலரு, லைட்டு பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை கார்டன் அப்படின்ட்டு ஒரு ஏரியா வச்சுருக்காங்க. பட் இப்போ என்ட்ரி கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர்நூன் டைமில் வந்தால் என்ட்ரி கிடைக்கும். நாங்கள் ஈவினிங் டைம் வந்ததால் என்ட்ரி இல்லை. இங்கே வந்து செல்ஃபி ஸ்பாட் மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்டாச்சு மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. எங்கள் பாப்பா நின்றுட்டுருக்கா அதில். பார்க் செட்டப் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இது எங்கள் பாப்பா விளையாடிட்டு இருக்கா.
நாங்கள் போயிருந்தப்ப இந்த சின்ன பசங்க விளையாடுற ஸ்லைடில் இவ்வளோ பெரிய தம்பி விளையாடிட்டு இருந்தார். அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஒரு ஷோ பீஸ் மாதிரி தான் ட்ரெயின் வச்சுருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் போல். இங்கே மட்டும் ஃபோட்டோ ஷூட்க்கு 10 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க போர்டு. தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடமே.
அது தெரியுது பார்த்தீங்களா லைட்டோட, அது வந்து ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து பசங்களுக்கு பார்க் மாதிரி ஸ்விங்கு, ஸ்லைடு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ஆப்போசிட்டில் போயிட்டு தான் வந்து 7 wonders பார்த்துட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது. ஈவினிங் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இதுக்கு முன்னாடி பார்த்த பார்க் வேறு பார்க்கு, இதே காம்பவுண்ட்குள்ளே தான் இருக்குது. இது வந்து இன்னொரு ஒரு பார்க். ஏன்னா பசங்க நிறைய பேர் வரும்போது விளையாடுறதுக்கு இடம் இருக்காது இல்லையா, அதனால டபுள் பார்க் செட்டப் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கான ஸ்லைடு, ஸ்விங்கு எல்லாமே இருக்குது. எங்கள் பாப்பாலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணா, நல்லா விளையாடினா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈகோ பார்க்கை நல்லா சுற்றி பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வெஸ்ட் பெங்கால் வந்து இந்த ஈகோ பார்க் வந்து ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.